அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. ஜூலை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை நமக்கு ஆடி மாதத்தின் முதல் நாள் பிறக்குதுங்க. ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்கு உகந்த மாதம். அதுவும் ஆடி 1 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலோ இல்லை கோவில்லையோ குலதெய்வ வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாவே நம்ம முன்னோர்கள் வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த நாள் நமக்கு புதன்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் இந்த புதன்கிழமை அன்று ஏகாதசி திதியும் இருக்குது. அதுவும் வளர்பிறை ஏகாதசி திதி. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய இந்த புதன்கிழமை நாளில், வளர்பிறை ஏகாதசி நாளில் ஆடி 1 பிறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லாங்க. இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், நிலைவாசல்ல எந்த மாதிரி பூஜை செய்யணும் என்பது குறித்து வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய தகவல்கள் வந்து சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ் மாதத்தின் முதல் நாளாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் நாளாகட்டும் நாம் ஒரு சில மங்கள பொருட்கள் வாங்குவதன் மூலமாக அந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் அந்த அன்னைக்கு மஞ்சள் வாங்குவது, பச்சரிசி வாங்குவது, வெல்லம் வாங்குவது இதெல்லாம் வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அதுவும் ஆடி மாதத்தின் முதல் நாள் நீங்கள் மறக்காமல் வாங்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு பார்க்கும்போது வெந்தயம் வந்து வாங்குங்க. என்ன வெந்தயமா, இது மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த வெந்தயத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பசைத்தன்மை உடையது. அதாவது பணம் எப்போதையுமே பசை போட்டு ஒட்டுன மாதிரி நம்ம கூடவே இருக்கணும், செலவாகக்கூடாது, நிறைய செல்வம் சேரணும் அப்படிங்கும்போது இந்த வெந்தயத்தை வந்து மாதத்தின் முதல் தேதியில வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த புதன்கிழமை நாள்லேயே நமக்கு ஆடி 1 வருது இல்லையா, புதன் பகவானுக்கு உரிய தானியத்துல இந்த பச்சை பயிரோட சேர்த்து வெந்தயத்தையும் வந்து சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பா வந்துட்டு மறக்காம இந்த வெந்தயத்தையும் சேர்த்து நீங்க வாங்குங்க. மற்றபடி எப்பவும் சொல்றது தான், கல்லுப்பு வாங்கலாம், பச்சரிசி வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம், வெல்லம் வாங்கலாம், மஞ்சள் குங்குமன்ட்டு எதெல்லாம் மங்கள பொருட்களோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்துட்டு அந்த நாளில் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் அன்னைக்கு புதன்கிழமையாக இருக்கிறனால நீங்கள் ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வாங்குவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு வாங்குங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். அதாவது ரொம்ப ஃபாஸ்டான ரிசல்ட்டே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லியாச்சு. இதில் உங்களுக்கு எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்கிடுங்க. வாங்கும்போது எப்பவும் போல் சொல்கிறது தான், நீங்கள் ஏற்கனவே ரெகுலராக வாங்குற கடையாக இருந்தாலும் அதில் வந்துட்டு கணக்கு வச்சு வாங்காதீங்க, பணம் கொடுத்து வாங்குங்க.
வாங்கின பொருட்களை மறக்காமல் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு அந்த பொருட்கள் எங்கெங்கெல்லாம் வைக்கணுமோ அங்கெல்லாம் நீங்கள் கொண்டு போயிட்டு வச்சுடுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பண்ண போகிறோங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த ஆடி 1 ஆடி 18 இந்த 2 நாள்லையுமே பார்த்தீங்கன்னா ஆறு, குளம், ஏரி இந்த மாதிரி இருக்கிற ஊர்களில் இந்த மாதிரி நீர்நிலைகளில் தான் வந்துட்டு குளிப்பாங்க. ஏன்னா நம்ம பிடிச்ச பீடைகள் எல்லாம் போகணும், கர்ம வினைகள் நீங்கணும், கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வழிபாடு வந்து செய்வாங்க. இப்போ உங்கள் ஊரில் அந்த மாதிரி ஆறெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் போகும்போது ஒரு கட்டு அருகம்புல் வந்து வாங்கிட்டு போயிடுங்க. அது கூட 1 ரூபாய் நாணயமும் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. இப்போ இந்த அருகம்புல்லையும் 1 ரூபாய் காசையும் நீங்கள் உங்களுடைய உச்சந்தலையில் வச்சுக்கிட்டே வந்துட்டு ஆறு, குளம், ஏரி இது மாதிரி இடங்கள்ல நீங்கள் 3 முறை வந்து தலை முழுகி முழுகி எந்திரிங்க. இதன் மூலமாக உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, எங்கள் ஊரில் ஆறு, குளம், ஏரியெல்லாம் இல்லைங்க, அப்படியே இருந்தாலும் தூரமாக இருக்குது, ஆனால் எங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தண்ணீர் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் சேர்த்துவதற்கு சில முக்கியமான பொருட்கள் வந்து நான் சொல்கிறேன். அந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்தணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த எல்லா பொருட்களுமே உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் வரும்போது கண்டிப்பாக குளிக்கும் தண்ணீரில் ஒரு சில பொருட்களை போட்டு குளிக்க சொல்லுவேன். ஏன்னா மற்ற நாட்கள் அப்படி செய்வதை காட்டிலும் இது போல் சிறப்பு வாய்ந்த திதி மற்றும் நாள் வரும்போது செஞ்சோம் அப்படின்னா அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லுவேன். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போவும் வந்து நான் அதே தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து நீங்கள் முதல் நாளும் இந்த தண்ணீரை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா புதன்கிழமை காலையில் குளிக்கும் போதும் கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து குளிக்க தேவையில்லை, பெண்கள் மட்டும் குளிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஆனால் இந்த ஆடி 1 பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே பொதுவானது தான். அதனால் ஆண்கள், பெண்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே நான் சொல்கிற முறையில் குளிங்க. நிச்சயமாக உங்களை பிடிச்ச அத்தனை துன்பங்களும் அன்றோடு முடிஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு சில்வர் சொம்பு கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா சில்வர் டம்ளர் கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் குடி தண்ணீர் தான் பிடிக்கணும் அப்படின்ட்டு இல்லை, பைப்பில் வர தண்ணீர் கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து அதில் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு ஏலக்காய் வந்து போட்டுக்கோங்க. இப்போ 3 பொருட்கள் ஆச்சா, இன்னும் 2 வந்து நம்ம கட்டாயம் வந்து சேர்த்தணும். உங்களுக்கு வேப்பிலை கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் வேப்பிலை வந்து அதில் கண்டிப்பாக போடுங்க. ஒரு 3-4 அதில் வந்துட்டு போடுங்க. அருகம்புல் கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு அதையும் நீங்கள் எடுத்து கழுவிட்டு அந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு 5 பொருட்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். இந்த 5ல் ஏதாவது ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு போடலாம். ஏன்னா வெளிநாட்டில் பார்க்குற நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் இந்த வேப்பிலையும் அருகம்புல்லும் கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்ட்டு ஏற்கனவே எனக்கு ஒரு பதிவில் வந்து சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் மஞ்சள் தூள், ஏலக்காய் மற்றும் 5 ரூபாய் நாணயம் இந்த மூன்றை மட்டுமாவது நீங்கள் சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இதை வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலையில் வைக்கணும். அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து வைக்கணும். நல்லா ஒரு மூடி போட்டே வச்சுடுங்க. செவ்வாய்க்கிழமை இரவே இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இதனுடைய சக்தி முழுவதும் அந்த தண்ணீரில் வந்துட்டு இறங்கட்டும். அதன் பிறகு காலையில் எழுந்ததும் முதல்ல நீங்கள் தான் குளிப்பீங்க அப்படின்னா முதல்ல ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அதில் இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்காவது இந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் சேர்த்துருங்க. இப்போ சொம்பு நிறைய சேர்த்துருந்தீங்க அப்படிங்கும்போது ஓரளவுக்கு நிறையவே நீங்கள் ஊற்றிக்கலாம். இல்லை டம்ளர் தான் ரெடி பண்ணி வச்சேன் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்பூனில் எடுத்து கூட ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுனீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ அந்த தண்ணீர் முழுமையுமே நீங்கள் மட்டுமே பயன்படுத்திடுங்க. அடுத்து உங்கள் கணவர் குளிக்கும் போதும் இந்த டம்ளரில் இருக்கிற இந்த தீர்த்தத்தை நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் வந்து கலந்துருங்க. இது போல் ஒவ்வொருத்தங்களுக்கும் தனித்தனி பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சு அந்த தண்ணீரில் தான் நீங்கள் இந்த தீர்த்தத்தை வந்து கலக்கணும். அந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தணும். இந்த ஆடி 1 அன்னைக்கு நீங்கள் தலைக்கு குளிக்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, இல்லை குழந்தைங்களுக்கு வந்துட்டு சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் அவங்க தலையில் 3 ட்ராப்பாவது இந்த தண்ணீரை வந்து தெளித்து விட்டுட்டு இந்த தண்ணீரில் முகம் கை காலாவது கண்டிப்பாக வந்துட்டு கழுவி விட்டுருங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இது அற்புதமான நாள். இது வந்து ஆன்மீகத்தை தாண்டி அறிவியல் ரீதியாகவும் தண்ணீரில் இப்போ நான் சொன்ன பொருட்களையெல்லாம் நீங்கள் சேர்த்து குளிப்பதன் மூலமாக தேக ஆரோக்கியம் வந்து பெருகும், எதிர்மறை ஆற்றல்கள் வந்து விலகும், நம்முடைய உடம்புக்கு வந்துட்டு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா நல்லா காற்றடிக்கும் காலம் இல்லையா, அந்த சமயத்தில் தொற்று நோய் கிருமிகள் எல்லாம் அதிகமாக பரவும் அப்படிங்கிறதுனால தான் வீட்டு நிலைவாசல்லாம் கூட வேப்பிலையை வந்து கட்டி வைப்பாங்க. அப்படி இந்த வேப்பிலையை நம்ம குளிக்கும் தண்ணீரில் பயன்படுத்தி வந்தோம் அப்படிங்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய சரும பிரச்சனைகளும் வந்து நீங்கும். அதனால் இது இந்து மதத்தை சார்ந்தவங்கன்ட்டு மட்டும் கிடையாது, இஸ்லாமிய மதத்தினர், கிறிஸ்தவ மதத்தினர் யார் இந்த வீடியோவை பார்த்தாலும் மறக்காமல் வந்துட்டு நான் சொன்ன பொருட்களை நீங்கள் தண்ணீரில் சேர்த்து குளிங்க. நிச்சயமாக வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும், 16 செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலோ இல்லை மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.